வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய வணக்கம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பெங்களூருவில் ஓய்வு பெற்ற இஸ்ரோ அதிகாரி ஒருவர் தனது மனைவியை துண்டால் நெரித்து கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மன அழுத்தம் காரணமாக இந்த விபரீத முடிவை அவர் எடுத்ததாக போலீசார் முதற்கட்ட விசாரணையில தெரிவிச்சிருக்காங்க. பெங்களூரு பொம்மிஹள்ளி பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருபவர் நாகேஸ்வர ராவ். இவருக்கு 65 வயதாகுது. இவர் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவரது மனைவி சந்தியாஸ்ரீ. நேற்று காலை சுமார் 11 மணி அளவுல தம்பதியினருக்குள் இடையே ஏற்பட்ட சூழலில் நாகேஸ்வர ராவ் தனது மனைவியை சமையலறை துண்டால் கழுத்தை நெரித்து கொலையும் செஞ்சிருக்காரு. மனைவியை கொன்ற பிறகு சடலத்துடன் வீட்டிற்குள்ளேயே இருந்த நாகேஸ்வர ராவ் நீண்ட நேரத்திற்கு பிறகு தனது நண்பர் ஒருவரை தொடர்பு கொண்டு விபரத்தை கூறியிருக்காரு. அவர் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் உயிரிழந்த சந்தியாஸ்ரீயின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. நாகேஸ்வர ராவை உடனடியாக கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைச்சிருக்காங்க. மேலும் அவரிடம் விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை இது போன்ற இன்னொரு நிகழ்வுல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து.